ஹாய்ங்க, மண்டே மார்னிங் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேவ்குட்டி பீட்ரூட் மம்மம் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பீட்ரூட் சாப்பாடு செஞ்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா மாதுளம்பழமும் எக்கு வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. எங்களுக்கு பார்த்திங்கன்னா வெண்டங்காய் புளி குழம்பு செஞ்சுருந்தோம், பீட்ரூட் பொரியலும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஒரு கேக் செய்ய வேண்டியது இருந்துச்சு. இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய என்னோடய அக்கா பையனுக்கு தான். ஸோ வந்துட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் தான் அவன் கேட்டிருந்தான். ஸோ வந்துட்டு ஒன் கேஜி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தேவ்குட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கேக்கெலாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஐசிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான டிசைன் தான், கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக லைட் கலர்ஸ் மட்டும் கொடுத்து லைட்டாக கலர்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக டெக்கரேட்டும் பண்ணி நேம் வந்து பார்த்திங்கன்னா பிரித்திவ் நேமே எழுதி அக்கா வந்து பார்த்திங்கன்னா கே ப கொஞ்சம் தூரம் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, நான் கொஞ்சம் தூரம் அக்கா கொஞ்சம் தூரம் வந்தங்காட்டி கொஞ்சம் டெலிவரியும் கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த கேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி பெருசாக டிசைனை விட இந்த மாதிரி சிம்பிளான கேக்ஸில் அழகாக அளவான க்ரீம் வச்சு டெக்கரேட் பண்ணால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி வந்து நைட்டு பார்த்திங்கன்னா தேவ்குட்டி சாண்ட்விச் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் வெஜிட வெஜிடபிள்ஸ்லாம் எந்த விதமான சாஸுமே யூஸ் பண்ணாமல் நம்ம டேஸ்ட்டு நம்ம சாப்பிட்ற டேஸ்ட்லேயே வெஜ்ஜீஸ் வணக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீஸும் பட்டரும் வச்சு அழகாக சாண்ட்விச் செஞ்சாச்சு. அப்புறம் எங்களுக்கும் சரி அதையவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ரெண்டு சாண்ட்விச் செஞ்சு டின்னரையும் முடிச்சாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி வந்து காலையில் கேட்டிருந்தாங்க எங்கள் மாமியார் வீட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஏன்னா காலையில் வந்துட்டு லேட் ஆயிரும் ஒர்க்கு, இதே குடிக்க சமைக்கிறதுக்கெல்லாம் லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு க நைட்டே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு இது வந்து வெட்டுறதுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து நைட்டே ரெடி பண்ணி கொண்டு கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டேன். இதில் க்யூட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஆமைக்குட்டி வந்து வைக்க சொல்லியிருந்தான். அது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா ஃபாண்டன்ட்டில் செஞ்சுருந்தேன். ஆக்சுவலாக நான் அதிகமாக ஃபாண்டன்ட் ஒர்க்லாம் செய்ய மாட்டேன், கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருக்கும், பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. லாஸ்ட்டில் காட்டியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். குட்டியாக ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அவங்க இமேஜ் அனுப்பியிருந்தா இந்த கலரில் தான் வேணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஏதோ ஓரளவுக்கு செஞ்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.